நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
என்ன என்ன விஷயம்?
உளவுப்படை அனுப்பிய செய்தியின்படி எதிரிப்படைகள் பேரணி வகுத்து துர்ஜயனை பார்க்க வருகிறார்கள். திடீரென்று சத்ருகந்தன் துர்ஜயனை பார்க்க ஏன் வருகிறான்? ஒரு பெரும் சூழ்ச்சிக்கு வித்திடுவதற்கு துர்ஜயனை வளைக்க வருகிறான். திட்டமிட்டதை சீராய் முடிப்பதற்கு கட்டவிழ்த்து விட்ட காளையாய் அவன் தேடி வருகிறான். மகாமந்திரி, என் கணிப்பு நமது நாட்டின் மீது ஆக்கிரமிக்கும் மேகங்கள் போர்மழை பெய்யப் போகிறது.
மனதை குடைகின்ற வேதனைகள். இந்த திணிக்கப்படும் போர் மன்னருக்கு தெரியவில்லையே.
தெரியவில்லை என்றால் விடுவதா? உருவாகும் கூட்டணிக்கு வித்திடுவான் துர்ஜயன். நமது நாட்டில் வந்து உட்காருவான்.
சந்தேகம் உங்களுக்கே உரியது. அமைச்சன் என்ற முறையில் நான் செய்ய வேண்டியதை செய்வேன். ராட்சசராஜா துர்ஜயா, மனதை குடைந்து கொண்டிருக்கும் உன் துயரங்களை தூக்கி எறிவேன்.
<laughs>
ராஜா ரத்னாகருக்கு தெரியவை நீ அச்சமற்ற சத்ருகந்தன் நான்.
இல்லை நண்பா, இல்லை. தாக்கு பிடிக்க முடியாதவன் அலட்சியப்படுத்து.
அலட்சியமா? ஏன்?
எனக்கு பிரச்சனையாயிருப்பவன் ராஜா ரத்னாகரன் அல்ல, வேறொருத்தி.
வேறொருத்தி யார்? விளக்கம் சொன்னால் தானே.
ரத்னாகரரின் மகள் வைஷ்ணவி. வைஷ்ணவி.
வைஷ்ணவி? வைஷ்ணவி ஒரு சிறுமி அல்லவா?
சிறுமிதான். ரத்னாகரனின் மகள் வைஷ்ணவி சிறுமிதான், 7 வயது சிறுமிதான்.
வாழ்க ராஜனே வாழ்க. எனக்கே சிரிப்பு வருகிறது. கேலியா செய்கிறாய்? 7 வயது பெண்ணா இப்படி அஞ்ச வைக்கிறாள்?
அரக்கராஜன் துர்ஜயனுக்கு 7 வயது பெண் அச்சம் தருகிறாள்.
இல்லை நண்பா, இல்லை. இது சிந்திக்காது சிரிக்கின்ற நேரம் அல்ல. இது ஜீவ மரண போராட்ட பிரச்சனை. பல பற்பல முயற்சிகள் நான் செய்து பார்த்து விட்டேன். பார்த்த முயற்சியால் வேர்வை சிந்தியதே தவிர வெற்றி மட்டும் கிடைக்கவில்லை. நம் நட்பை கருதி உன்னை அழைத்தேன்.
மெய்நட்பு கழக விட்டுக் கொடுக்காமல் இருப்பது துர்ஜயா. நிலைமையில் விடுபெற உதவுவேன். சிறுமி என்ற பயங்கரி என் பிடியிலே சிக்குவாள். வைஷ்ணவியை நானே கொல்லுவேன். வைஷ்ணவியை நானே கொல்லுவேன்.
பரிபூர்ணமாக நம்புகிறேன், பரிபூர்ணமாக நம்புகிறேன். நடக்கும். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டல்லவா?
அரக்கவேந்தன் துர்ஜயனுக்கு, அரக்கவேந்தன் சத்ருகந்தனுக்கு.
அரக்கர் வேந்தர் துர்ஜயனுக்கு சத்ருஹந்தனின் வணக்கம்.
பாசமிக்க எனது உயிர் நண்பன் சத்ருஹந்தனே, வருக வருக வருக.
ராட்சசராஜா துர்ஜயா, மனதை குடைந்து கொண்டிருக்கும் உன் துயரங்களை தூக்கி எறிவேன். ராஜா ரத்னாகருக்கு தெரியவை நீ அச்சமற்ற சத்ருகந்தன் நான்.
இல்லை நண்பா, இல்லை. தாக்கு பிடிக்க முடியாதவன் அலட்சியப்படுத்து.
அலட்சியமா? ஏன்?
எனக்கு பிரச்சனையாயிருப்பவன் ராஜா ரத்னாகரன் அல்ல, வேறொருத்தி.
வேறொருத்தி யார்? விளக்கம் சொன்னால் தானே.
ரத்னாகரரின் மகள் வைஷ்ணவி. வைஷ்ணவி
சிறுமி என்ற பயங்கரி என் பிடியிலே சிக்குவாள். வைஷ்ணவியை நானே கொல்லுவேன். வைஷ்ணவியை நானே கொல்லுவேன்.
பரிபூர்ணமாக நம்புகிறேன், பரிபூர்ணமாக நம்புகிறேன். நடக்கும். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டல்லவா?
அப்பா, இந்த தரணியே அழிவுள்ளது. இந்த தரணியில் பிறப்பவர் மனிதர் ஜீவன்கள் அழிவன. உயிர்கள் அழிவதற்கு காரணங்கள் இயற்கை நியதியின் விளைவு. மனிதன் அடுத்தவரை அழிக்க நினைப்பது ஏன்?
மெய்யன்பா துர்ஜயா, பார், உன் மரணத்திற்கு நான் மரணமாகின்றேன்.
அப்பா, அம்மா, யாரும் மரணத்திலிருந்து தப்பியதுண்டா? பிறகு ஏன் மரணத்துக்கு மரணம் நான் ஆவேன் என்று பிறர் பெருமை அடித்துக் கொள்வது எதற்காக?
திடீரென்று இப்படியெல்லாம் நீ பேசுவது ஏன் வைஷ்ணவி?
இப்படி பேசுவதைக் கண்டு பயமாயிருக்கிறது மகளே.
பயம் கொடிய குரூர துஷ்ட கொடுமதியாளனுக்கு இருக்கவில்லையே. சத்திய பார்வை இல்லாமல் தனக்குள் ஆத்மாவுக்கு பரமாத்மாவை தேடுகின்ற ஆசையை புகட்டாதிருக்கிறானே.
சந்தேகப்படுகின்ற மனது ஆதிசக்தியின் முன்னால் நம்பிக்கையோடு தலைவணங்காது.
அந்த ரத்னாகரன் தலை வணங்குவான் துர்ஜயா, ரத்னாகரன் தலை வணங்குவான். பணிந்து உன் முன் வந்து அவன் வணங்கி நிற்பான், புகழ் பாடி தொழுவான்.
அது நடக்காது தோழா. ராஜா ரத்னாகரரின் மனது அத்தனை உறுதியற்றதல்ல.
மாறாத மன உறுதியை நான் வலிமை இழக்கச் செய்வேன். இரும்பு நெஞ்சத்தையும் நான் துளைத்து விடுவேன். அவன் வாழ்வு என் வாழ் முனையில், நித்திய வாழ்வு நிமிஷ மரணமாக இருக்கிறது.
ஆற்றல் மிக்கவர், ஆளத் தெரிந்தவர், மன்னர் சத்ருகந்தனின் தூதன். அவருடைய மடலை ராஜா ரத்னாகரர் முன் வைக்க வந்தேன். தன்னைத்தானே திறமை மிக்கவர் என்று நினைக்கும் ரத்னாகரரே, தூதரே, அரசு நெறிகளை மறந்து செயல்படும் மூடனாகாதீர்கள். மன்னர் ஆற்றல் பற்றிய விமர்சனம் நீங்கள் தர தேவையில்லை. இது பொது மேடை அல்ல, மாமன்றம். ராஜா ரத்னாகரரே, நான் தனித்து நிற்கிறேன். தாம் அறியாத நீதி நெறி ஏது இவர்கள் அறியாரா? தூதன் என்பவன் செய்தி தருபவன். படைத்தளபதி அவர்கள் எதற்காக என் மீது பொங்க வேண்டும் அரசே? உரக்க பேசுவது அழகல்ல, அது முறையும் அல்ல. பேச்சிலே காரங்கள் மிகுந்தால் வலிமை வலிமை குறைவு அது.
சேனாதிபதி, ஆத்திரத்துக்கு இடம் தராதீர். தூதனை காத்தல் நாம் அமைத்துக் கொண்ட முறைகள். இங்கே வந்தவர் நமது விருந்தாளி. அவர் பேசுவதை பேசட்டும். அதிலே விருப்பு வெறுப்பை காட்டி நாம் நம் தரத்தை குறைத்துக் கொள்ள வேண்டாம். நீங்கள் செய்தியை படியுங்கள்.
தன்னைத்தானே திறமை மிக்கவர் என்று நினைக்கும் ரத்னாகரரே, உம்மால் எனது நண்பன் அரக்கவேந்தன் துர்ஜயனுக்கு தாங்காத மன உளைச்சல் ஏற்படுகிறது. உளைச்சல் ஏற்பட்டாலும் மாற்றானை மதிக்க வேண்டும் என்ற குணமுள்ள எனது நண்பன் உங்களை இம்முறை மன்னித்து விட்டார். இதற்கு காரணங்கள் உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள. ஏ ரத்னாகரா, அரக்கர் வேந்தர் துர்ஜயனுக்கு நீங்கள் இழைத்து வரும் துன்பங்கள் கும்பகர்ணன் உறக்கத்தைப் போல் மிக நீண்டது. அதனால்
அதனால் இதற்கு பதில் இப்போதே தருகிறேன். மன்னா, எனக்கு அனுமதி கொடுத்தால் அந்த மடல் கேட்கும் வினாக்களுக்கு விடையளிக்கிறேன்.
மன்னா, மனமுவந்து எனக்கு ஆணை தாருங்கள்.
ஆணை தந்தேன்.
திருமிகு தூதரே, எமது மன்னர் ரத்னாகரர் புரிந்த பிழை இதுதான். அவர் தாம் ஆளும் நாட்டை, மக்களை கண்ணெனக் காக்கிறார். எங்கள் அரசர் ஒழுங்குமுறைகளை, உயர்ந்த கோட்பாடுகளை முடக்கி அமைதியை கெடுக்க வந்த அரக்கர் வேந்தன் சேனைகளுக்கு அறிவுறுத்த விரும்புகிறார். பாவம், அரக்கர் வேந்தன் துர்ஜயனின் சேனை எமது சேனைகளின் முன் அளவிலும் ஆற்றலிலும் சிறியது. தாக்கினால் தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடிவிடும். இது எங்கள் மன்னரின், மாண்புள்ளவரின் குறையா? <laughs> எல்லாம் பலத்தால் சக்தியால் சாதிக்கப்பட வேண்டிய பிரச்சனைகள். ஆனால் உங்கள் துர்ஜயன் அற்புத அசுர மாயாஜால வித்தையை துருபயோகம் செய்கிறார். மோசடி செய்தல் மன்னருக்கு அழகா? எமது மன்னர் ரத்னாகரரின் அன்பு மகள் ராஜகுமாரி வைஷ்ணவியை சதியால் வன்முறையால் அபகரித்துச் செல்ல முயற்சித்தார். இந்த தீங்குகளை, திருட்டுத்தனங்களை செயல்பட விடாமல் தடுத்தார் அரசர். <laughs> இதுவும் உங்கள் குறைப்பட்டியலில் ஒரு குற்றச்சாட்டா? திருமிகு தூதரே, இத்தனை பிழைபட்ட அரக்கர் வேந்தர் துர்ஜயனுக்கு அருகதை ஏது? <laughs> ஆட்சி என்பது நாடகங்கள் அல்ல.
நாடகம் என்பது நாங்கள் ஆரம்பிக்க நேரும். எமது மன்னர் சத்ருகந்தரின் நிபந்தனையை நீங்கள் ஏற்காதிருந்தால். மன்னர் சத்ருகந்தரின் நிபந்தனை, செய்த குற்றங்களுக்கு பரிகாரம், ராஜகுமாரி வைஷ்ணவியை எம் மன்னரிடம் ஒப்படைத்து விடுவது. அதை மறுத்தால் போர்க்களத்தில் சந்திக்க ஆயத்தமாகுங்கள்.
சற்று பொறுங்கள், அமைதியாக அமருங்கள். தூதரே, மடல் சொல்லும் விஷயங்கள் எமது அமைச்சருக்கு, எமது அவையோருக்கு நெஞ்சிலே ஆழப்பதிந்தது. மன்னர் சத்ருஹந்தர் எமது அவையோர் முன் இம்மடல் என்ற வடிவத்தில் கனலை உமிழ்ந்து எம்மை எல்லாம் அச்சுறுத்த பார்க்கிறார். மாற்றானுக்கு அடிபணிந்து வாழ்ந்த வரலாறு எமக்கில்லை. நாங்களும் மாற்றானை அடிபணி வைக்க தப்பு வழி போனதில்லை. தாம் சென்று அங்கே எமது நெறிகளை எடுத்துச் சொல்லுங்கள். எங்கள் தலைகள் இறைவனுக்கே தாழும், எந்த மன்னனுக்கும் தலை தாழாது.
ஒரு பக்கத்து நாட்டு அரசன் நான் எமது கண்டிப்பான பேச்சாக சத்ருகந்தனுக்கு துர்ஜயனுக்கு இறுதி எச்சரிக்கை விடுக்கிறேன். அவர்கள் வளமாக வாழ நினைத்தால் இனியாவது வைஷ்ணவியை கடத்திச் செல்லும் நினைப்பை விட வேண்டும். இதற்கு ஒரு போரும் எண்ணற்ற உயிரிழப்புகளும் தேவையில்லை என்று நினைக்கிறேன். செல்லுங்கள் திருமிகு தூதுவரே, யாம் தந்த செய்தியை அங்கு போய் சொல்லுங்கள்.